முடி கொட்டுற ப்ராப்ளம் வந்துட்டு லேடிஸுக்கும் அந்த மாதிரி ஜென்ஸுக்கும் இப்போ நார்மலான ஒன்றாய் மாறிச்சு. இதுக்காக இருக்கிற ரீசன் என்னன்னு கேட்டால், நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்த சேஞ்சு, அந்த மாதிரி வந்து நம்ம சாப்பாடில் வந்த சேஞ்ச், இதெல்லாம் வந்து முடி கொட்டுற ப்ராப்ளத்துக்கு ரொம்ப அதிகமாக ரீசனாக வந்துச்சு. இனி அது விட்டால் கையில் காசு இருக்கிறதுனால எந்த அளவுக்கு வேணானாலும் இப்போது ஹேர் ஆயில் ஆயிடுச்சு, ஷாம்பு ஆயிடுச்சு, இல்லை ஹேர் ட்ரீட்மெண்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி எது செஞ்சிட்டும் உங்களுக்கு அது ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னாக்க ரொம்ப சிம்பிளான ஒரு வழியிலே நமக்கு இது சரி பண்ணிக்கலாம். இதுக்காக இருக்கிற மருத்துவம் நம்ம கிச்சன்லேயே இருக்கு. இதுக்காக நமக்கு தேவையான பொருள் 1 தேங்காய் பால், 2 பூண்டு. இவ ரெண்டுமே சேர்த்து ஒரு பர்டிகுலர் காம்பினேஷன்ல நம்ம பயன்படுத்தினால் முடி கொட்டுற ப்ராப்ளம் நமக்கு கம்ப்ளீட்டாகவே சால்வ் பண்ணிக்கலாம். தேங்காய்க்குள்ளே இருக்கிற காம்பு கொஞ்சம், அந்த மாதிரி ஒரு 4 சின்ன பீஸு பூண்டு, இது ரெண்டும் தான் நமக்கு தேவையானது. இது எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டால், கொஞ்சம் தேங்காய்க்குள்ளே இருக்கிற காம்பு ஒரு மிக்சியில் போட்டு அது கூட பூண்டோட தோலெல்லாம் நம்ம உரித்த பிறகு தான் பயன்படுத்தணும். ஒரு 3-4 பீஸு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு இது உள்ளே இருக்கிற சத்து ஒரு 3 இல்லாட்டி 4 ஸ்பூன் கிடைக்கிற அளவுக்கு தான் நம்ம தேங்காய் எடுக்கணும். இப்படி கிடைக்கிற சத்து நம்ம தலையில் நல்லா உச்சந்தலையில் நம்ம ஸ்கால்பில் நல்லா அப்ளை செய்யணும். முடியில் அப்ளை செய்யணும்னு அப்படி அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம ஸ்கால்பில் நல்லா அப்ளை செஞ்சதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம குளிக்கலாம். குளிக்கிற டைமில் ரொம்ப மைல்டான ஷாம்பு வைத்து நமக்கு இது வாஷ் பண்ணிக்கலாம். இதனால என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு கேட்டால், முடி கொட்டுற ப்ராப்ளம் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி முடி வந்து ஷைனியாகவும் நல்லா சில்கியாகவும் இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி பூண்டில் இருக்கிற பொருள் வந்து anti bacterial, anti viral property இருக்கிற ஒன்று தான். இது வந்து நமக்கு டேண்ட்ரஃப் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அது கூட சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். இது இந்த மாதிரி நமக்கு தேங்காய் எண்ணெய் கூட பயன்படுத்தலாம். அது எப்படின்னு கேட்டால், தேங்காய் எண்ணெய் நல்லா சுடு பண்ணிய பிறகு அதில் ஒரு 5-6 பூண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு, அதோட தோலெல்லாம் உரித்து சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு அதில் போடுறோம். கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே போடும்போது அதில் நுரைய பதையெல்லாம் மீத வந்துடும். அது எல்லாம் ஆறிய பிறகு தீ ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆறிய பிறகு நமக்கு இது பயன்படுத்தலாம். இதுவும் தலைமுடி கொட்டுற ப்ராப்ளம் நமக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். இனி ஒரு டிப்பு கூட சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம பயன்படுத்துகிற தேங்காய்க்குள்ளே இருக்கிற காம்பு ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அது பயன்படுத்தும் போது ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து சரி பண்ணி யூஸ் பண்ணுறது நல்லது. அதுக்கு பதிலாக இப்போ வந்து தேங்காய் பால் நமக்கு டின்னிலே கிடைக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. அதை நம்ம இதுக்காக பயன்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப் ஹெல்ப் ஆகும். உங்களுக்கு முடி கொட்டுற ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக சால்வ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் ஆகும். டவுட் இருந்தால் உங்களுக்கு இங்கே கமெண்டாக கேட்கலாம். புது வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.